வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் நிறைவான வாழ்க்கை. கதைக்குள்ள போலாமா? என்னங்க, உங்களுக்கு போன் வந்திருக்கு என்று ராமலிங்கத்தின் செல்போனை எடுத்து வந்து அவரிடம் கொடுத்தாள் மங்களம். பெயருக்கு ஏற்றாற்போல் அவளது தோற்றமும் மங்களகரமாக இருந்தது. 55 வயதை தொட்டாலும் அதற்கான முதுமை அவளது முகத்திலும் சரி உடலிலும் பார்க்க முடியாது. அவளுக்கு ஏற்ற ஜோடிதான் என்பது போல் ராமலிங்கமும் நல்ல திடகாத்திரமாகவே இருந்தார். கும்பகோணம் பக்கத்தில் உள்ள வரிச நாடுதான் அவர்களது சொந்த ஊர். அந்த ஊரில் மிகவும் மதிக்கப்படும் மனிதராக அவர் வாழ்ந்து வந்தார். அவ்வூரில் பாதி நிலங்கள் இவர்களுக்கு சொந்தமாக இருந்தது. ஒரு ரைஸ் மில்லும் உண்டு. இவர்களுக்கு 2 மகன்கள். இருவரும் BE முடித்து அமெரிக்காவில் செட்டில் ஆகினர். இங்குள்ள மொத்த சொத்துக்களையும் ராமலிங்கமே கவனித்து வந்தார். தனது மனைவிடம் இருந்து செல்போனை வாங்கி பேசிய ராமலிங்கம், மங்களம், நான் அவசரமா மில்லுக்கு போனோம், கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வர லேட் ஆகும், நீ எனக்காக காத்துட்டு இருக்க வேண்டாம், சாப்பிட்டு தூங்கு. என்னங்க என்று தயங்கிய மங்களம் கந்தன் வருவதை பார்த்து அமைதியாகினாள். வாடா கந்தா, என்னடா இன்னைக்கு காலையில இருந்து ஆளை காணோம்? ஆமா, நெத்தில என்ன விபூதி குங்குமம்லாம்? முதலாளி, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாளுங்க. வள்ளி காலையில கோயிலுக்கு போகணும்னு ஒரே ஆடம், அதுதான் போயிட்டு வரணுங்க. அவனை ஆச்சரியமாக பார்த்த ராமலிங்கம், அடே நிஜமாவ சொல்ற என்றார். ஆமா முதலாளி, நீங்க தானே 2 வருஷம் முன்ன உங்க கையால தாலி எடுத்து கொடுத்து எங்க கல்யாணத்தை நடத்தி வச்சீங்க, மறந்துட்டீங்களா என்று தலையை சொரிந்தான் கந்தன். ஆமாண்டா, எனக்கு ஞாபகமே இல்ல. ஆமா முதலாளி, எதுக்கு கேக்குறீங்க? ஒண்ணுமில்லடா, இன்னைக்கு எங்களுக்கும் கல்யாண நாளு, அதுதான். அட என்ன முதலாளி, இது இல்ல நீங்க முதல்ல சொல்லி இருக்கணும். அப்ப இன்னைக்கு ஐயா வீட்டுல விருந்துதான் என்று அங்கு கதவோரம் நின்றிருந்த மங்களத்தை பார்த்தான் கந்தன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போகணும் என்று அவர் கூறியதும் கந்தன் அமைதியாக மங்களத்தை பார்த்தான். அவள் முகம் வாடியிருந்தது. ஐயா, அம்மாவை கூட்டிட்டு கோயிலுக்காவது போயிட்டு. இல்லடா கந்தா, நான் அவசரமா போகணும், வர ராத்திரி ஆகிடும். சரி, நீ இன்னைக்கு நிலத்துக்கு போயிடு, அங்க அறுவடை நடக்குது, அப்படியே இன்னைக்கு ராத்திரி அங்கேயே படுத்துக்கடா, நெல்லுலாம் திருட்டு போயிடாம பாத்துக்க, சரியா என்று எழுந்து உள்ளே சென்றார். சரி முதலாளி என்று திரும்பியவன், ஆ கந்தா கொஞ்சம் நில்லுப்பா என்ற மங்களத்தின் குரலை கேட்டு திரும்பி நின்றான். அம்மா, என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமா கந்தா, வீட்டுக்கு போய் வள்ளிய நான் வர சொன்னேன்னு சொல்லிட்டு போ என்றாள். சரிம்மா என்று சென்றான் கந்தன். அன்று மாலை குளித்து முடித்துவிட்டு அரக்கு கலரில் அழகான நூல் புடவையும் மஞ்சள் நிறத்தில் அரக்கு நிறத்தில் கோடு போட்ட ஜாக்கெட்டும் அணிந்து கொண்டு வாரி முடிந்த கொண்டையில் ஒரு முழம் மல்லிகை பூவை வைத்துக் கொண்டாள் வள்ளி. மஞ்சள் பூசி அவளது சிவந்த நெற்றியில் அழகாக குங்கும பொட்டும் கண்களில் மையும் கை நிறைய கண்ணாடி வளையல்களும் பார்ப்பதற்கு அந்த வானுலகத்து தேவதையாகவே தெரிந்தாள். அந்த இளம் பெண் கண்ணாடியில் தன் அழகை ரசித்து முடித்துவிட்டு உள்ளே சென்று கூடையில் சோற்று பானை எடுத்து வைத்தாள். ஒரு சிறிய தூக்குச்சட்டியில் சாம்பாரும் ஒரு டப்பாவில் மாங்காய் ஊறுகாயும் அதில் வைத்தாள். ஒரு சிறிய டவலை எடுத்து சுருட்டி தலையில் வைத்து கூடையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். அவள் முகத்தில் இருந்த பூரிப்பை பார்த்து, என்ன வள்ளி, என்ன இன்னைக்கு சாப்பாட்டு கூடையோட கிளம்பிட்ட என்றாள் பக்கத்து வீட்டு பரிமளம். அக்கா, அவரை இன்னைக்கு களத்து மெட்டில காவலுக்கு இருக்க சொன்னாங்களா முதலாளி, அதுதான் சோறு எடுத்துக்கிட்டு போறேன் என்றாள் வெட்கத்துடன். ஆ, அது சரி, அப்ப இன்னைக்கு ராத்திரிக்கு அங்கதான் உங்களுக்கு என்று அவளை இடித்தாள் பரிமளம். அக்கா போங்கக்கா என்று சிரித்து கொண்டே கடகடவென சென்றாள் வள்ளி. வழியில் இருந்தவர்களை எல்லாம் விசாரித்துக் கொண்டும் சிரித்து கொண்டும் அந்த கொடியிடையால் நடந்து கொண்டிருந்தாள். ஆஹா, பரிமளா அக்கா கொல்ல கரும்பு நல்லா விளைஞ்சிருக்கு, ஒரு கரும்பை உடைச்சு விடலாம் என்று கூடையை கீழே வைத்துவிட்டு ஒரு கரும்பை உடைத்து கொண்டு வெளியே வந்தாள். அதை கடித்து மென்றவள், அப்பா என்ன ருசி என்று மீண்டும் கொடியை தூக்கி கொண்டு புறப்பட்டாள். அந்த நிலா வெளிச்சத்தில் அந்த வரப்பின் மீது ஒய்யாரமாக நடந்து கொண்டிருந்த வள்ளியின் மனதில் பல இன்ப கனவுகள் மிதந்து கொண்டிருந்தது. பாவம் மாமன் சாப்பிடாம பசியோட காத்துட்டு கிடக்கும், சீக்கிரம் போலான்னா இந்த இருட்டுல நடக்க முடியல. இருந்த ஒரு லாந்தர் விளக்கையும் மாமா எடுத்துக்கிட்டு வந்துடுச்சு. சரி குரலாவது கொடுப்போம் என்று சுற்றி பார்த்து கொண்டே, மாமா, ஓ மாமா, எங்க இருக்கிற என்று குரல் கொடுத்தாள் வள்ளி. என்ன புள்ள வந்துட்டியா? என்ன இவ்வளவு நேரம்? இந்த வர இரு, எங்க நிக்கிற என்று தூரத்தில் கந்தனின் குரல் ஒலித்தது. இங்கதான் வரப்பு மேல நிக்கிறேன், சீக்கிரமா வா, இருட்டுல சலசலன்னு ஏதோ சத்தம் கேக்குது. அது ஒண்ணுமில்ல புள்ள, பாம்பா இருக்கும். ஆமாயா, அதுதான்னு நினைக்கிறேன், சீக்கிரம் வா என்றாள் மீண்டும் சினுங்களுடன். சரி புள்ள, பயப்படாத, இதோ வந்துகிட்டு தான் இருக்கிறேன் என்று சிரித்து கொண்டே வந்தான் கந்தன். தூரத்தில் இருந்த ராந்தர் வெளிச்சம் அருகில் வந்தது. என்ன புள்ள, என் பொண்டாட்டியா இருக்கிறவ பாம்புக்கும் பல்லிக்கும் பயப்படலாமா என்று அவள் கையை பிடித்து கொண்டான் கந்தன். கைய விடு, நானே வர்றேன். ஆ இருக்கட்டும் புள்ள, இங்க வரப்புல வழுக்கும், பாத்து வா என்று அவளை அழைத்து கொண்டு உள்ளே களத்து மெட்டின் அருகே சென்றான். அங்கே போடப்பட்டிருந்த கைத்து கட்டிலில் இருவரும் அமர்ந்தனர்.
தலையில் இருந்த குடியை இறக்கி வைத்து விட்டு, நான் போய் தண்ணி எடுத்தாரேன் இரு என்று கூடையில் இருந்த சொம்பை எடுத்துக்கொண்டு மோட்டரிடம் செல்ல திரும்பினாள் வள்ளி. ஏ இரு புள்ள, அங்க இந்நேரம் ஏதாவது சுத்திட்டு கிடக்கும். என்னது பாம்பா? ஆமா புள்ள, மதியம் கூட அங்க ஒரு நல்ல பாம்பை பார்த்தேன். கடவுளே, என்னையா இது? அட என்ன புள்ள, நீ சரியான பயந்தாங்கோழி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயந்திருந்தா இந்நேரம் தனியா வருவானா என்று சாப்பாட்டு கூடையின் அருகே அமர்ந்து கொண்டு அதில் இருந்து அனைத்தையும் எடுத்து கீழே வைத்தாள் வள்ளி. சரி, நீ ரொம்ப தைரியமானவதான், இரு நான் போய் தண்ணி எடுத்தாரேன் என்று மோட்டரை போட்டு தண்ணீர் பிடித்து கொண்டு வந்தான் கந்தன். என்ன இன்னைக்கு சாப்பாடு மணக்குது என்று அவள் அருகில் அமர்ந்தான். எல்லாம் உனக்கு பிடிச்ச மாங்காய் முருங்கைக்காய் சாம்பாரு தான், தொட்டுக்க ஊறுகாய் எடுத்தாந்தேன். ஆஹா, சீக்கிரம் வெயி புள்ள, ரொம்ப பசி. என் பொண்டாட்டி எப்ப சோறு கொண்டு வருவான்னு பாத்துக்கிட்டே இருந்தேன். இரியா பறக்காத என்று சிரித்து கொண்டே தட்டை எடுத்து அதில் சாதம் போட்டு சாம்பாரை ஊற்றினாள். டப்பாவில் இருந்த ஊறுகாயை வைத்து விட்டு, சாப்பிடியா என்றவளை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தான் கந்தன். என்ன அப்படி பாக்குற, என்னவோ புதுசா கல்யாணம் ஆன மாதிரி. ஆமா, இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள் தெரியும் இல்ல? அது சரி, நமக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது, இன்னும் புது மாப்பிள்ளைன்னு ஐயாக்கு நினைப்பா என்றாள் வெட்கத்துடன் அவனை பார்த்து கொண்டு. 100 வருஷம் ஆனாலும் நான் புது மாப்பிள்ளைதான், நீ புது பொண்ணுதான். போதும் சாப்பிடியா, நீ எனக்கு பிசைஞ்சு கையில கொடு, அப்பதான் சாப்பிடுவேன். அது சரி, பிசைஞ்சு கையில கொடுன்னு சொன்னிய, ஊட்டி விடுன்னு சொல்லாம என்று சாதத்தை பிசைந்தாள் வள்ளி. ஆமா இல்ல, இது எனக்கு தோணலையே, பேசாம எனக்கு ஊட்டியே விட்டுடு என்று வாயை திறந்தான். சரியான ஆளுதாயா நீ என்று சிரித்து கொண்டே அவனுக்கு ஊட்டினாள் வள்ளி. இருவரும் சாப்பிட்டு முடித்ததும் கட்டிலில் அமர்ந்தனர். தனது சுருக்கு பையில் இருந்த வெற்றிலை எடுத்து அதை மடித்து கொடுத்தாள் வள்ளி. அதை வாங்கி போட்டு கொண்ட கந்தன், ஏ வள்ளிக்குட்டி, இன்னைக்கு எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நம்ம வாழ்க்கை பூரா இப்படியே ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும். மறந்துட்டேன், நாளைக்கு வா, நாம டவுனுக்கு போய் உனக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வருவோம். ஏதியா பணம்? காலையில நம்ம கல்யாண நாளுன்னு நம்ம ஐயா 500 ரூபாய் கொடுத்தாங்க. உன்கிட்ட 3 புடவை தானே நல்லா இருக்கு, அதையே எங்கேயாவது வெளியில போகும்போதெல்லாம் கட்டிக்கிற. அதுதான் நாளைக்கு போய் உனக்கு பிடிச்ச புடவையே வாங்கிட்டு வந்துடலாம். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், அம்மா எனக்கு மதியம் புடவை வச்சு கொடுத்தாங்க, நான் அதுவே கட்டிக்கிறேன். நீ அந்த பணத்துல நல்ல சட்டையா எடுத்துக்க, உனக்கு தான் ஒரு நல்ல சட்டை கூட இல்ல. பரவாயில்ல வள்ளி, எனக்கு என்ன கலெக்டர் வேலைக்கா போறேன்? தோ பொங்கல் வந்தா ஐயா எடுத்து கொடுப்பாரு.
இருக்கட்டையா, நீ தான் எனக்கு தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் எடுத்து தரிய. பாவம், உனக்கு எடுத்து கொடுக்க தான் ஆள் இல்ல. அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், என் ஆசை பொண்டாட்டி சொன்னதே எனக்கு போதும். பேசாம வா, நாளைக்கு புடவை எடுத்துட்டு வருவோம். அதெல்லாம் முடியாது என்று அவனை ஆசையாக அடித்தாள் வள்ளி. இருவரும் சற்று நேரம் விளையாடி சிரித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் சிரிப்பொலி அந்த வரப்பு முழுவதும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. சிரித்து ஓய்ந்த கந்தன் வள்ளியின் மடியில் தலை வைத்து படுத்தான். அவன் தலையை ஆசையாக கோதிய வள்ளி, மாமா உனக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம முதலாளிக்கும் இன்னைக்குதான் கல்யாண நாளாம் என்றாள் ஆச்சரியமாக. ஆமா வள்ளி, ஆனா பாவம் அந்த ஐயா காலையில போன மனுஷன் இன்னும் கூட வீட்டுக்கு வரல. அந்த அம்மா முகம் பார்க்கவே வேதனையா இருக்கு. ஆமாய்யா, பாவம், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, 2 பிள்ளைங்களை பெத்து பேரன் பேத்தி கூட எடுத்துட்டாங்க. ஆனா அவங்க கலகலன்னு பேசி நான் இந்த 2 வருஷத்துல பார்த்ததே இல்ல. ஆமா வள்ளி, ஆனா பாரியா, அவங்க கிட்ட கொள்ள கொள்ளையா காசு பணம் இருக்கு, இருந்தாலும் அவங்க மனசுல நிம்மதி இல்ல. ஆனா அவங்க கிட்ட கொள்ள கொள்ளையா காசு பணம் இருக்கு, இருந்தாலும் அவங்க மனசுல நிம்மதி இல்ல பாத்தியா என்று தன் மனைவி கூறியதும் எழுந்து அமர்ந்தான் கந்தன். ஆமாம் புள்ள, அந்த ஐயா கோடி கோடியா சம்பாதிக்கிறாரு. ஆனா ஒரு நாள் கூட அவர் நிம்மதியா வீட்டுல சாப்பிட்டு நான் பார்த்ததில்ல. அந்த அம்மா கிட்ட அவர் கலகலன்னு பேசினதில்ல. கழுத்து நிறைய நகைய வாங்கி போட்டிருக்காரு, வீட்டு நிறைய சாமா வாங்கி போட்டிருக்காரு. ஆனா அந்த அம்மா மனசு நிறையற மாதிரி அவர் நடந்துக்கிறது இல்ல என்றான் பெருமூச்சு விட்டு கொண்டு. ஆமாய்யா, நீ சொல்றது சரிதான். அந்த அம்மா பார்க்க எவ்வளவு அழகா அம்சமா இருந்தாலும் அவங்க முகத்துல ஒரு சோகம் எப்பவும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு கூட அவங்க ஒரு பாயாசம் கூட செய்யலையாம், கோயிலுக்கு கூட போலியாம். ஏன் அந்த அம்மா சாப்பிடவே இல்லையானா பாரேன் என்றாள் சலிப்பாக. பின்ன கல்யாண நாள் அதுவுமா புருஷன் வீட்டுக்கு வராம வேலை வேலைன்னு சுத்திட்டு இருந்தா எப்படி? சிரிச்சு ஒரு வார்த்தை கூட பேசலன்னா அந்த அம்மாக்கு சோறு எப்படி இறங்கும்? பாவம், என்ன இருந்தாலும் உன்னை போல வராதியா. தென்றல் காற்று சில்லென வீச அந்த இன்பத்தை அனுபவித்த கந்தன் மெதுவாக வள்ளியின் கைகளை பற்றினான். அவள் முகத்தில் வெட்கம், சிரித்து கொண்டே தலையை குனிந்தாள். மறுநாள் காலை வெயில் முகத்தில் சுள்ளென்று பட கண்களை திறந்தான் கந்தன். வள்ளி அருகில் இல்லை. கழுத, பொழுதோட வீட்டுக்கு ஓடிட்டாளா என்று எழுந்து சென்று மோட்டரை போட்டான். வீட்டிற்கு சென்ற வள்ளி குளித்து முடித்துவிட்டு சமையலுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள். வள்ளி, வள்ளி என்ற பரிமளத்தின் குரலை கேட்டு வெளியேட்டி பார்த்தாள். என்ன பரிமளங்கா, என்ன? உன்னை அந்த மங்கள அம்மா வர சொன்னாங்க. அவங்களுக்கு ராத்திரி ரொம்ப முடியாம போயிடுச்சாம். ஒரே காய்ச்சல் வந்து அவஸ்தைப்பட்டிருக்காங்க. ஐயா காலையில தான் வந்தாராம். டாக்டர் கிட்ட காட்டிட்டு அந்த அம்மா வீட்டுல விட்டுட்டு திரும்ப அவரு கிளம்பிட்டாராம். அந்த அம்மாக்கு ஒன்னும் முடியலையா, உன்னை கொஞ்சம் வர சொன்னாங்க.
அந்த வேலைக்கார பாட்டி இருக்குமே, அது நேத்து அவங்க புள்ளைய பார்க்க ஊருக்கு போயிட்டு இருக்கு, அதுதான். சரி நான் வரேன் புள்ள என்று பரிமளம் சென்று விட்டாள். கடகடவென அடுப்பில் கிண்ணத்தை வைத்து கஞ்சியை காய்ச்சி அதில் 2 மிளகையும் சீரகத்தையும் தட்டி போட்டு எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள் வள்ளி. வீடே வெறிச்சோடி இருந்தது. உள்ளே கட்டிலில் சுய நினைவு கூட இல்லாமல் முனறிக்கொண்டு படுத்திருந்த மங்களத்தை பார்த்த வள்ளியின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. பாவம், கோடி கோடியா பணம் இருக்கு, கழுத்து நிறைய நகை, காரு, பங்களா, அமெரிக்கால பசங்க எல்லாம் இருந்தா என்ன பிரயோஜனம்? அனாதை மாதிரி கிடக்கு இந்த அம்மா. கோடி கோடியா பணம் இருந்தாலும் இவங்க புருஷன் அன்புல ஏழையா இல்ல இருக்காரு. ஆனா என் மாமனுக்கு பணம் இல்லைன்னாலும் அன்புல கோடீஸ்வரன் தான். எனக்கு ஒண்ணுன்னா துடிச்சிடும். பணம் மட்டுமே நிறைவான வாழ்க்கை கொடுக்கறது இல்ல. என் மாமன் போல இருக்கிற புருஷன் கிடைச்சாதான் அந்த வாழ்க்கை நிறைவா இருக்கும் என்று மங்களத்தை எழுப்பி அவளுக்கு கஞ்சியை ஊட்டினாள் வள்ளி. இத்துடன் நிறைவான வாழ்க்கை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.